அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், தென்றல் ஐஏஎஸ் அகாடமி, காரைக்குடி. ஸோ இந்த பதிவில் முக்கியமாக என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பிஜிடிஆர்பி அப்படிங்கிறது காமர்ஸுக்கு விண்ணப்பித்திருக்கிறீங்களா? ஸோ பிஜிடிஆர்பி தேர்வில் காமர்ஸில் ஒரே முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அனுபவம் பெற்ற ஸோ நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட நிறுவனராகிய நான் பிஜிடிஆர்பி அப்படிங்கிறது கடந்த காலத்தில் ஸோ ஸ்டேட் டாப்பர் அப்படிங்கிற மாதிரியும் ப்ளஸ் நிறைய டாப்பர்ஸ் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கிறோம். ஸோ இந்த பிஜிடிஆர்பிக்கு நியூ சிலபஸ் படி பிரத்யேகமாக அந்த டென் யூனிட்ஸ் அப்படிங்கிறதுல இருந்து குறிப்பாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக யூனிட் வைஸ் ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிறது both Tamil and English medium, both and Tamil and English medium அப்படிங்கிறதுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு அப்படிங்கிறது unit wise study material, unit wise handbook material, unit wise அப்படிங்கிறது செப்பரேட்டா டெஃபினிஷன், யூனிட் வைஸ் செப்பரேட்டா இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் அப்படிங்கிறத செப்பரேட் பண்ணியிருக்கோம் both Tamil and English medium. So அதோடு கூட ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே போல் சைக்காலஜி அண்ட் ஜிகே தென் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக unit wise test, unit wise study material, unit wise class அப்படிங்கிறது நம்ம திட்டமிட்டிருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் பிஜிடிஆர்பியில் நம்ம கிட்டத்தட்ட முதல் யூனிட் அப்படிங்கிறதுல வந்து பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது நடத்தி முடிச்சாச்சு, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நடத்தி முடிச்சாச்சு, டெஸ்ட் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணியாச்சு. மறுபடியும் ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாளை அப்படிங்கிறது நம்ம நடத்துகிறோம், முப்பதாம் தேதி அப்படிங்கிறது நம்ம நடத்துகிறோம். ஸோ அதே போல் ஜிகேல தமிழில் ப்ளஸ் எஜுகேஷன் மெத்தாடாலஜி அப்படிங்கிறது பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒரு யூனிட் நடத்தி முடிச்சாச்சு. ஸோ மெட்டீரியல் அனுப்பிச்சு கொடுத்தாச்சு, டெஸ்ட்டும் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்னைக்கு சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிறதுக்கு நமக்கு வெரி ஃபர்ஸ்ட் ரெண்டாவது கிளாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம கிளாஸ் கொடுக்க இருக்கிறோம். அடுத்த மூணு ரெண்டு நாள் கழிச்சு ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு யூனிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் நடத்தி முடிச்சு பத்தே வாரத்தில் ஸோ திரும்ப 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை ரீகால் பண்ணி நூற்றி பத்து அப்படிங்கிறது காமர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு டார்கெட். அதே போல எஜுகேஷன் மெத்தாடாலஜி அப்படிங்கிறது குறிப்பாக முப்பதுக்கு முப்பது அப்படிங்கிறது நம்ம எய்ம் பண்றோம். Our aim should be high. So நம்ம வந்து ஒரு ஸ்டேட் டாப்பர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த பிஜிடிஆர்பி வகுப்புகள் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நிறைய மாணவர்கள் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா இன்னைக்கு அந்த கிளாஸ் அப்படிங்கிறத நீங்க நேரடியாக அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நம்முடைய கிளாஸஸ் எப்படி இருக்கு, நம்முடைய மெட்டீரியல் எப்படி இருக்கு, நம்முடைய கொஸ்டின் பேங்க் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு நீங்க ஜாயின் பண்ணணும்னு சொன்னா தொண்ணூத்தி எட்டு நானூத்தி முப்பத்தி அஞ்சு எண்பத்தி எட்டு ஏழு ஆறு ஏழு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நீங்க ஹாய் போட்டு I want to join அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நீங்க தாராளமா இன்னைக்கு கிளாஸ் அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நம்முடைய கூகுள் மீட் கிளாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். அந்த கிளாஸ் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். Nine eight four three five double eight seven six seven. இன்னைக்கு இன்னைக்கு சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிறதுக்கு செகண்ட் யூனிட் அப்படிங்கிறது கிளாஸ் இருக்கு. ஸோ வாய்ப்பு உள்ளவங்க பயன்படுத்திக்கிடுங்க. Thank you so much.